நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த நாள் மகிழ்ச்சியான நாளாக எனது மனமார்ந்த வாழ்த்துக்கள். இன்றைக்கு பார்க்கக்கூடிய பதிவு மலேசிய வாஸ்து வாடிக்கையாளர் கருத்து மற்றும் வாழ்வில் முன்னேற்றத்தை கொடுக்கும் வடகிழக்கு மூலை வாஸ்து சாஸ்திரம் பார்க்கலாம். இந்த பதிவை பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு நற்சிந்தனை. வாழும்போது மகிழ்ச்சியாய் வாழ்ந்து விடுங்கள், ஏனெனில் இங்கு மறு ஒத்திகை கிடையாது. இன்றைக்கான பதிவுகளை போகலாம். என்னுடைய வாஸ்து வாடிக்கையாளர் மலேசியாவிலிருந்து ஒன்பதாம் தேதி மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் தேதி வந்து என்னை தொடர்பு கொண்டார். அவர் வந்து ஒரு கார் ஷெட் அமைக்கணும், அதுக்கு உங்களுடைய வாஸ்து ஆலோசனை மற்றும் ஆட்டோகேட் பிளான் வேணும் அப்படின்னு கேட்டிருந்தார். அந்த இடம் பார்த்திங்கன்னா மேற்கு வந்து ரோடு அமைப்புள்ள ஒரு இடம். அவருக்கு வந்து ஒரு சரியான ஆட்டோகேட் பிளான் நான் போட்டு கொடுத்தேன். அந்த கார் ஷெட்டில் வந்து பார்த்திங்கன்னா என்னென்ன வேணும்னு கேட்டிருந்தாருன்னா, ஒரு ஆஃபீஸ் ரூமு ப்ளஸ் வந்து கார் சர்வீஸ் செய்யக்கூடிய இடம், அதுக்கப்புறம் வந்து கஸ்டமர் லாஞ்சு, அதற்கு டாய்லெட்டு, அதுக்கப்புறம் ஓனர் உட்கார்ற இடம், அக்கௌண்ட்ஸு அதுக்கான ரூமு, ப்ளஸ் வாட்டர் டேங்க்கு, இதெல்லாமே கேட்டிருந்தார். அது எல்லாமே அமைத்து ஆட்டோகேட் பிளான் கொடுத்துருந்தேன். அவரும் வந்து அதை செஞ்சுருக்கிறதாகவும் அவருக்கு வந்து ஒரு சில மாற்றங்கள் வந்து இப்பயே தெரியுது. நிச்சயமாக அது சிறப்பாக இருக்கும். அவருக்கு நான் வந்து செஞ்சு கொடுத்துருக்கேன். அவருடைய கருத்தை நான் வந்து இதில் அட்டாச் பண்ணுறேன், கேளுங்க. அடுத்ததாக வாழ்வில் முன்னேற்றத்தை கொடுக்கும் வடகிழக்கு மூலை. வடகிழக்கு மூலை வந்து பார்த்திங்கன்னா ஒரு மனிதனுக்கு தலை எவ்வளோ முக்கியமோ அதுபோல் ஒரு வீட்டிற்கு வந்து வடகிழக்கு மூலை வந்து மிக மிக இன்றியமையாத பகுதி. வடகிழக்கு வந்து பார்த்திங்கன்னா வீட்டில் வந்து மிக மிக இன்றியமையாத பகுதி. ஒரு மனிதனுக்கு வந்து தலை எவ்வளோ முக்கியமோ அதுபோல் ஒரு வீட்டின் வந்து வடகிழக்கு மூலையை வந்து நம்ம வடிவமைக்க வேண்டும். வடகிழக்கு பொறுத்த வரைக்கும் நிறைய திறப்புகள் இருக்க வேண்டும். சூரிய ஒளி வந்து வீட்டுக்குள் வரும் மாதிரி அமைப்பது வந்து சால சிறந்தது. இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா பெருநகரங்களில் இடம் வசதி இல்லை அப்படின்ட்டு இந்த ரோஸ் அப்பார்ட்மெண்ட்டில் பார்த்தீங்கன்னா வடக்கு கிழக்கும் பொது சுவர் இருக்கக்கூடிய வீடுகள்லாம் பார்த்தீங்கன்னா மிக மோசமான விளைவுகள் வந்து ஏற்படுத்தும். உடல் ரீதியான பாதிப்புகள் அதிகமாக வந்து ஹாஸ்பிட்டலுக்கு போகக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படும். அதனால் வடகிழக்கு மூலை வடக்கு கிழக்கு வந்து நிச்சயமாக ஒரு திறந்த அமைப்பாக இருக்க வேண்டும். அதில் வந்து ஜன்னல்கள் இருப்பது சால சிறந்தது. வடகிழக்கு பொறுத்த வரைக்கும் மிக மிக கவனமாக வாஸ்து முறைப்படி அமைப்பது சால சிறந்தது. இந்த பத்து விஷயங்கள் நான் சொல்லக்கூடிய பத்து விஷயங்கள் வடகிழக்கில் வந்து சரியாக வாஸ்து முறைப்படி அமைச்சுக்கோங்க. ஒன்று வந்து வடகிழக்கு வந்து மற்ற பகுதிகளை விட பள்ளமாக இருக்க வேண்டும். இரண்டு, வடகிழக்கில் வந்து தண்ணீர் தொட்டி, ஆழ்துளை கிணறு, மழைநீர் சேகரிப்பு தொட்டி அமைத்துக் கொள்ளலாம். மூன்று, வடகிழக்கில் வந்து படிக்கட்டோ வடகிழக்கில் வந்து கார் பார்க்கிங் வரக்கூடாது. நான்கு, வடகிழக்கில் வந்து மெயின் கேட்டு மெயின் டோர் வரலாம். ஐந்து, வடகிழக்கில் வந்து வீட்டிற்கு உள்ளே வந்து தண்ணீர் தொட்டி அமைக்கக்கூடாது. ஆறு, வடகிழக்கில் வந்து செப்டி டேங்க் வரக்கூடாது. ஏழு, வடகிழக்கு பொறுத்த வரைக்கும் துண்டித்த ஒரு அமைப்பாகவோ இழுத்த அமைப்பாகவோ இருக்கக்கூடாது. எட்டு, வடகிழக்கில் வந்து தெருக்கூத்து தெருப்பார்வை வருவது கோடீஸ்வர வாழ்க்கையை கொடுக்கும். ஒன்பதாவதாக வடகிழக்கில் வந்து மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி வரக்கூடாது. பத்து, வடகிழக்கில் வந்து சமையலறை அமைப்பது மிகப்பெரிய தவறு. இந்த பத்து விஷயங்கள் வந்து சரியாக கவனிச்சுக்கோங்க. அதே மாதிரி வந்து வடகிழக்கில் வந்து நிச்சயமாக மரங்கள் வந்து வைக்கவே கூடாது. அது வந்து மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும். இப்போ என்னுடைய வாஸ்து வாடிக்கையாளருடைய கருத்தை நான் இதில் அட்டாச் பண்ணுறேன், நீங்களும் கேளுங்க. மிக்க நன்றி. வாழ்க வளமுடன், வளர்க விவசாயம். எல்லோரும் எல்லா புகழும் பெற்று வளமுடன் வாழ வாழ்த்துகின்றேன். நன்றி.
சார் வணக்கம் சார். வணக்கம் சார். நான் கணேசன் பேசுகிறேன், மலேசியாவிலேருந்து கணேசன் பேசுகிறேன். நான் உங்கள்கிட்ட அந்த வாஸ்து பற்றி கேட்டிருந்தேன். நீங்கள் ஒரு நல்ல தெளிவான ஒரு பதில் கொடுத்துருந்தீங்க. அதோடு அந்த ட்ராவிங்லாம் போட்டு அனுப்பியிருந்தீங்க. ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது, நல்லா இருக்குது. அது அந்த மாதிரி நான் அதை செஞ்சு கொஞ்சம் முன்னேற்றமாக இருக்கிற மாதிரி எனக்கு லேசாக வந்துக்கிட்டு இருக்குது. இது இன்னும் காலப்போக்கில் நல்லா வந்துடும்ன்ற ஒரு நம்பிக்கை இருக்குது. நன்றி சார். நன்றி சார், உங்களுக்கு நன்றி சார்.